vanangaan, அதாவது நம்ம bala சேது நந்தா பிதாமகன் நான் கடவுள்னு அதிரடி காட்டிய bala கொஞ்சம் இடைவெளி விட்டு இப்போ இயக்கியிருக்க படம் தான் vanangaan. suriya வச்சு ஆரம்பிச்சது தான், அதை நம்ம மறுக்கவே முடியாது. அதுக்கப்புறம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவர் விலக arun vijay நடித்து முடித்து இப்போ வர ஜனவரி மாதம் 10ஆம் தேதி, அதாவது பொங்கல் முன்னிட்டு பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதியே ரிலீஸ் ஆகுது vanangaan படம். ஸோ பாலாவோட ரசிகர்கள் இந்த படம் எப்படிப்பட்ட ஒரு சாதனை படமாக இருக்குங்கிறத ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்காங்க. பாலாவோட ரசிகர்கள்னா வெறும் ரசிகர்கள் கிடையாது, சினிமாலேயே அவருக்கான ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது. அவங்களும் இந்த படத்தை எப்படிலாம் bala செதுக்கியிருப்பாரு அப்படிங்கிற எதிர்பார்த்து காத்திருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஆடியோ மற்றும் ட்ரைலர் லான்ச் அப்படின்னு சொல்கிறத விட இயக்குனர் bala அவர்கள் திரைத்துறைக்கு வந்து 25 வருடங்கள் ஆனதை முன்னிட்டு அவருக்கான பாராட்டு விழாவும் அமைய போகுது அப்படிங்கிறது தான் சுவாரஸ்யமான விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் மியூசிக் டைரக்டர் நம்ம ஜிவி பிரகாஷ் தான். ஆனால் என்ன காரணத்தால தெரியல, ஒருவேளை அவர் அடுத்தடுத்து பெரிய படங்களுக்கும் மியூசிக் பண்ணுறாரு, ஒரு பக்கம் நடிக்கிறதையும் கண்டினியூ பண்ணுறாரு அப்படிங்கிறாலே தெரியல, இந்த படத்துக்கான பின்னணி இசையை ஜிவி பிரகாஷ்குமார் இசை அமைக்கவில்லை. வேற யார் அப்படின்னா நம்ம sam cs தான் பிஜிஎம் போட்டிருக்காரு. ஏற்கனவே பாருங்க, இப்போ ரிலீஸ் ஆன புஷ்பா 2 படத்துக்கு வந்து தேவிஸ்ரீ பிரசாத் என்கிற டிஎஸ்பி தான் சாங்ஸ் எல்லாம் வந்து ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. ஆனால் பிஜிஎம்க்கு வந்து sam cs தான் வந்தாங்க. சாம் சிஎஸும் பட்டை கிளப்பிட்டாரு. புஷ்பா 2 படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ அப்படிப்பட்ட sam cs தான் இப்போ பாலாவோட vanangaan படத்துக்கும் பிஜிஎம் பண்ணிக்காரு. sam cs பிஜிஎம்க்கு பேர் போனவர். அவருடைய 2 படங்கள் போதும் எப்பேற்பட்ட ஒரு திறமைசாலி அப்படிங்கிறதுக்கு. ஒன்று விக்ரம் வேதா, இன்னொன்று கார்த்தியோட கைதி. ஸோ இந்த 2 படங்களையும் பேக்ரவுண்ட் ஸ்கோரில் வந்து அதக்கலப்படுத்தியிருப்பார். ஸோ அப்படிப்பட்ட sam cs இப்போ தான் வந்து பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் கிடச்சி பட்டை கிளப்ப ஆரம்பிச்சிருக்காரு. புஷ்பா 2வை தொடர்ந்து இப்போ vanangaan படத்துக்கும் பிஜிஎம் அப்படிங்கிறனால நிச்சயமாக கலக்கி எடுப்பாருன்னு நம்ம உறுதியாக நம்பலாம். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் சாம் சிஎஸ்ஸின் பிஜிஎம்மில் ஜிவி பிரகாஷின் பாடல்களில் பாலாவோட vanangaan எப்படிப்பட்ட ஒரு படமாக இருக்க போகுது அப்படின்னு.